எங்க இளைஞர்கள் அனைவரும் ஓட்டும் தேமுதிகவுக்கு விஜய பிரபாகரன் அண்ணனுக்கு. என்றும் கேப்டன் வழியில். Captain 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 captain.
இளைஞர் ஆதரவுலாம் இந்த வருஷம் யாருக்குப்பா?
தேமுதிக கேப்டன் விஜய் பிரபாகரன்.
கேப்டன்கா?
எங்களோட மொத்த ஆதரவும் கேப்டன் பிரபாகரனுக்கே நாங்கள் செலுத்திக்கிறோம்.
இளைஞர்கள் ஆதரவு எல்லாமே வந்து தேமுதிக கட்சி கேப்டன் விஜயகாந்த் மற்றும் இளைய கேப்டன் விஜய பிரபாகரன் அவர்களுக்கு.
மக்கள் பட ஆழம் தெரியாம கால விடாத, மூழ்கி மூச்சடிச்சு செத்து போயிருவ.
ஏய், என்ன உள்ளூர்காரன்னு சவுண்ட் விடுறியா?
நான் என் ஊர்ல சவுண்டு விடுறவன் இல்ல, எதிரி ஊர்லயே சவுண்டு விடுறவன். தேவைப்பட்டா சவுண்டு மட்டும் இல்ல, ரவுண்டா விடுறவன்.
ஏய், உனக்கு அரசியல் தெரியாதுன்னு நினைக்கிறேன், அரசியல்வாதி பத்தி தெரியாதுன்னு நினைக்கிறேன், அதனாலதான் இவ்வளவு திமிரா பேசிக்கிட்டு இருக்க.
எந்த அரசியல் உனக்கு தெரியணும்? இந்த காலத்து அரசியலா அந்த காலத்து அரசியலா? எந்த பதவிக்கு ஆசைப்படாம சுதந்திரத்துக்காக போராடி கடைசியில குண்டடிப்பட்டு செத்தாரே மகாத்மா காந்தி, அவர் அரசியல்வாதி. கழகத்தை ஆரம்பிச்சு தேர்தலை நிக்காம பதவியை பார்க்காம மக்கள் வாழ்க்கையை பத்தி கவலைப்பட்டாரே தந்தை பெரியார், அவர் அரசியல்வாதி. தேசபக்தியையும் தெய்வ பக்தியையும் மக்களுக்கு உணர்த்தி மக்களை பக்குவப்படுத்தினாரே முத்துராமலிங்க தேவரையா.
தூக்கு கயிறுக்கு முத்தமிட்ட மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய இருநூத்தி அறுபத்தி ஏழாவது ஜெயந்தி விழாவிற்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நாங்கள் வணங்கும் மனித கடவுள் கேப்டன் அவர்களுடைய புதல்வர் வாழும் இளைய கட்டபொம்மன் விஜய பிரபாகரன் அவர்கள் இன்று மதுரைக்கு வந்து வருகை தந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்ய உள்ளார். அதற்காக தேனி மாவட்ட கழகத்திலிருந்து நாங்கள் அனைவரும் ஒன்றாக கலந்து இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் ஜெயந்தி விழாவை சீரும் சிறப்புமாக சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. இவ்விழாவினை நாங்களும் கலந்து கொள்ள கொள்கிறோம் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்ப கடலூர் மாநாடுக்கு தேனி மாவட்டத்துல என்ன பண்ணிருக்கீங்க?
கடலூர் மாநாட்டுக்கு முதல் கட்டமாக வந்து நாங்கள் சோறு விளம்பரம், பேனர்கள் மற்ற பணிகள் பூரா நடந்துகிட்டு இருக்கு. எங்கள் தேனி மாவட்ட வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக கிட்டத்தட்ட ஒரு எண்பது வாகனங்கள் பேசி இப்போ ரெடியாக இருக்கோம். ஒன்பதாம் தேதி காலையில் ஏழு மணிக்கு தேனி மாவட்ட கழக அலுவலகத்திலிருந்து நாங்கள் புறப்படுறதுக்கு தயாராக இருக்கோம்.
இப்ப சட்டமன்ற தேர்தலில் வந்து அந்நியாரோ அல்லது பிரபாகரனோ உங்க தேனி தொகுதியில் இருந்தாங்கன்னா உங்க வெற்றி பெற அங்க வாய்ப்புகள் எப்படி?
கண்டிப்பாக நாங்கள் ஏற்கனவே போன வட்டமே நாங்கள் அந்நியாரை வந்து எங்கள் ஆண்டி ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் நிற்கணும்னு ஒரு வேண்டுகோளை வச்சோம். இப்போ கடந்த நவம்பர் மாதம் போடி பொதுக்கூட்டத்துக்கு வருகை தந்தப்ப போடி சட்டமன்ற தொகுதியில் நிற்கணும்னு அந்நியாருக்கு முன்னாடி நாங்கள் சொல்லியிருக்கோம். போடி சட்டமன்ற தொகுதியில் அந்நியார் நின்னாங்கன்னா கடுமையாக கண்டிப்பாக வெற்றி வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக அந்நியார் போடி தொகுதியில் போட்டி போடணும்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு நம்மளுக்கு தான் இருக்குது.
விருதுநகர் மாவட்டம் கே தொட்டியப்பட்டி ராஜபாளையம் தொகுதி கேப்டனின் தேமுதிக கிளைக்கழகம் சார்பாக தலைவர் க விஜயபிரபாகரன் அவர்கள் மதுரை மாவீரர் சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே மதுரைக்கு மாலை செலுத்துவதற்கு வருகை தர இருப்பதால் நாங்கள் அனைவரும் இந்த தலைவர் இளைய கேப்டன் விஜய் பிரபாகரனை வரவேற்பதற்காக மதுரை வந்து வந்திருக்கிறோம். தலைவர் அவர்கள் வந்திருக்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப எல்லையற்ற சந்தோஷம். ஏனென்றால் இதுவரைக்கும் தலைவர் அவர்கள் நமது வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுக்கு சிலைக்கு மாலை அணிவிக்க இதுவரைக்கும் வந்ததில்லை. இப்போது முதல் முறையாக வந்திருக்காங்க. இதே மாதிரி பாஞ்சாலங்குறிச்சிக்கும் அந்நியார் அவர்கள் வரணும். வந்தால் நமக்கு இதை விட மாசாக இருக்கும், எழுச்சியாக இருக்கும். கேப்டன் எப்படி எழுச்சி இருந்துச்சோ அதை விட அதிகமாக நமக்கு இப்போ எழுச்சியாக இருக்குது. இதை அந்நியார் அவர்கள் பாஞ்சாலங்குறிச்சிக்கு கண்டிப்பாக வரணும். இதை வந்து நாங்கள் ஒரு கோரிக்கையாக வைக்கோம். விருதுநகர் மாவட்டம் கே தொட்டியப்பட்டி.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் எங்களது வருங்கால எதிர்காலம் சிறையில் பூத்த சின்னமலர் காவிய தலைவன் தத்தெடுத்த தலைமகன் இளைஞரணி செயலாளர் பாசமிகு எங்களது பிரபாகரன் அவர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் இருநூத்தி அறுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவுக்கு தலைமை தாங்கி வருவதால் விருதுநகர் கிழக்கு மாவட்டம் சார்பாக நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக எங்களது மாவட்ட கழக செயலர் அணிவகுத்து வந்துள்ளார். இந்த விழாவை சீரும் சிறப்புமாக விருதுநகர் கிழக்கு மாவட்டம் முன்னிருந்து செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
விருதுநகர் மாவட்டத்தில் வந்து தம்பி விஜய் பிரபாகரன் மறுபடியும் தேர்தல் நின்னாருன்னா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
விருதுநகர் விருதுநகர் சட்டமன்ற தொகுதியிலே வருங்காலத்தில் எங்களது இளைய கேப்டன் நின்றார் என்றால் நூற்றுக்கு நூறு வெற்றி பெறுவார். ஏற்கனவே அந்த விருதுநகர் பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் தான் வெற்றி பெற்றோம்.
இந்த வாரம் எப்படி வந்து
வேற விருதுநகர் மாவட்டத்திலேருந்து வரோம். ஐந்து ரெட்டியாப்பட்டி ஐந்து கிராமத்துலேருந்து மொத்தமாக இங்கே வரோம். இது வரைக்கும் நாங்கள் நிறைய வாட்டி வந்திருக்கோம். இந்த வட்டம் தான் கேப்டன் பிரபாகரன் வந்திருக்காப்புல. எங்களுக்கு வருஷம் வருஷம் இந்த மணிக்கு வந்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். இந்த வருஷம் அவங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. இனி வருஷமெல்லாம் இதே போல் தொடர்ந்து பாஞ்சாலங்குறிச்சிக்கு இதே போல் வந்தாங்கன்னா சித்திரை திருவிழாக்கு இதுக்கு மேலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். எங்களோட மொத்த ஆதரவும் கேப்டன் பிரபாகரனுக்கே நாங்கள் செலுத்திக்கிறோம்.
நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம் புதூர் பக்கம் இருந்து வரோம். இந்த வருஷம் அண்ணன் விஜய் பிரபாகரன் வந்திருக்காரு. அதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி வருஷம் வருஷம் வரணும். அவர் வந்து எங்கள் ஐயாவுக்கு மரியாதை செலுத்தணும். இதே மாதிரி சித்திரை திருவிழாக்கும் பாஞ்சாலங்குறிச்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும். ரொம்ப எங்களோட எங்கள் இளைஞர் ஆதரவு எல்லாம் விஜய் பிரபாகரனுக்கும் தேமுதிகவுக்கும்.
தம்பி, உங்களுடைய இளைஞர் ஆதரவுலாம் இந்த வருஷம் யாருக்குப்பா?
தேமுதிக கேப்டன் விஜய் பிரபாகரன்.
கேப்டன்கா?
அப்படி நீங்க வாய்ப்பு
நாங்கள் நிலக்கோட்டையிலேருந்து வரோம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டத்திலேருந்து வரோம். எங்கள் ஊர் வந்து கொம்புகாரம்பட்டி. நாங்கள் வந்து கேப்டன் விஜய பிரபாகரன் அண்ணன் வந்து அவர் சார்பாக நாங்கள் மதுரையில் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயா அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வந்தோம். அடுத்து வந்து நாங்கள் கேப்டன் விஜய பிரபாகரன் அண்ணனுக்காக தேமுதிகவுக்காண்டி நாங்கள் இங்கே வீரபாண்டிய ஐயா கட்டபொம்மனுக்கு மாலை செலுத்தி மரியாதை செலுத்த வந்திருக்கிறோம். என்றும் கேப்டன் வழியில். Captain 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 Vijaya Prabhakaran. எங்க இளைஞர்கள் அனைவரும் ஓட்டும் தேமுதிகவுக்கு விஜய பிரபாகரன் அண்ணனுக்கு.
எங்களுடைய இளைஞர்கள் ஆதரவு எல்லாமே வந்து தேமுதிக கட்சி கேப்டன் விஜயகாந்த் மற்றும் இளைய கேப்டன் விஜய பிரபாகரன் அவர்களுக்கு.
கேப்டன் பிரபாகரன் வந்து இப்போ வர்றது எங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கு. கேப்டன் புகழ் வாழ்க. கேப்டன் என்றுமே எங்களுக்கு கேப்டன் வழியில நாங்கள் நடப்போம். என்றுமே எங்களுக்கு கேப்டனோட ஆதரவுக்கு நாங்கள் நிற்ப துணை நிற்போம். இதே போல் அன்னியார் அவர்களும் இளைய கேப்டன் பிரபாகரன் அவர்களும் வருட வருடம் எங்களுக்கு இது மாதிரி வந்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அவர்களை தாழ்மையுடன் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். என்றுமே கேப்டன் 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 கேப்டனே மட்டும், வேற எதுவும் எங்களுக்கு கிடையாது. எங்கள் உயிர் மூச்சு உள்ளவரை கேப்டன்.
நல்லா வாய்ப்பு வரேன். தம்பி வணக்கம்யா.
வணக்கம்னே.
வரீங்க?
கப்பலூர்.
சரிப்பா, இன்னைக்கு கட்ட
அவர் வழியில எப்பவுமே அவர் வழியில தான் இருப்போம். எப்பவுமே கட்டபொம்மன் ஐயா வழியில தான்.
தம்பி வருஷம் வருஷம் வருவீங்களா?
கண்டிப்பா எல்லாம்
கண்டிப்பா வருஷம் வருஷம் வருவோம், எல்லா வருஷம் வருவோம்.
சரிப்பா தம்பி, இந்த வருஷம் புதுசா வந்து விஜய பிரபாகரன் வந்து நம்ம ரொம்ப ஐயா வந்து மாலை மரியாதை செலுத்த வந்திருக்காரு. அதை பத்தி சொல்லுங்க. உங்களுடைய ஓட்டு யாருக்கு, இதுக்கு முன்னாடி யாரு போட்டுக்கிட்டீங்க?
எப்பயுமே கேப்டன் விஜயகாந்த் எப்பயும் ஐயா வருவாரு.
எப்பவுமே கேப்டன்
அவர் இல்ல மயம் வந்திருக்காரு. அவர் தான் எப்பயுமே
அவருக்கு தான் போடுவோம்.
உங்களுடைய ஓட்டெல்லாம் கேப்டன் விஜயகாந்த் விழுமாயா?
எப்பவுமே கேப்டன் விஜயகாந்த்.
எப்பயுமே கேப்டன் விஜயகாந்த் வந்து இப்ப சந்தோஷமா இருக்கு.
அவர் மயம் வரல எங்களுக்கு சந்தோஷம். அவர் வரல, இப்ப அவர் வந்திருக்காரு, மயம் வந்திருக்காரு.
இப்ப மதுரைக்கு வந்திருக்காரு. அது மாதிரி பாஞ்சாங்குறிச்சி எல்லாத்துக்கும் வருவாரு. அவரும் வருவாரு, கண்டிப்பா வருவாரு.
வந்தாருன்னா கொஞ்சம் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்.
வந்தா ரொம்ப சந்தோஷம், வெற்றி கிடைக்கும், கண்டிப்பா வருவாரு அவரு.
அவர் வரணும்னு நாங்க கோரிக்கை வைக்கிறோம்.
ஓங்க! ஓங்க!
மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனின் இருநூத்தி அறுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவிற்கு கேப்டனின் அன்பு புதல்வன் விஜய பிரபாகரன் வந்து மாலை அறிவித்து மரியாதை செய்கிறார். இதுபோல வருடந்தோறும் வந்து மரியாதை செய்து சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறோம். அதே போல் கட்டபொம்மன் பிறந்த நாளுக்கு வருகை தந்து அனைத்து அரசியல் தலைவர்களுக்கும் பண்பாட்டு கழகத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓட்ட வாய்ப்பு இல்லனே.
கொஞ்சம் எடுத்துக்காம வழி விடுங்க. அவர் போறதுக்கு தௌரியமா இடம் விடுங்க பார்க்கலாம். எல்லாம் மிச்சவங்க ஒதுங்கி நில்லுங்க. அவர் தலைவர் மட்டும் போறதுக்கு வழி விடுங்க. எல்லாத்தையும் உள்ள.
நம்முடைய Sri Andal Alagar யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன்.